ஒரு சூப்பரான அறநிலைத்துறை ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கேருந்து அப்படின்னு பார்த்தோன்னா, அருள்மிகு கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் மடாலயம், வியாசர்பாடி, சென்னையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. வேலைவாய்ப்பு விண்ணப்பம் வந்து எப்படி அறிவிப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது இங்கே வந்து எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தகுதியுள்ள இந்த மதத்தினை சார்ந்தவர்களிடமிருந்து, அதாவது இந்து மதத்தை சார்ந்தவர்களிடமிருந்து 20/6/2025ல் இருந்து 19/7/2025 வரை அலுவலக நாட்களில் வந்து காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5:45 வரை பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து எழுத்தர் பணிக்கு வந்து 15,700லேருந்து 50,000 வரை அடிப்படை சம்பளம் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு வேக்கன்சியும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுட்டு அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கு இணையான கல்வி தகுதி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாளர், இதுக்கு வந்து 11,600லேருந்து 36,800 வரை சேல்ரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை சம்பளமாக 11,600 இருக்கும். இதில் ஒரு வேக்கன்சி. 8ஆம் வகுப்பு தேர்ச்சி, அதுக்கு இணையான அரசால் அங்கீகரிக்கப்பட்ட படிப்பில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மடப்பள்ளியில் வந்து நீங்கள் 12,000 அடிப்படை சம்பளம் வந்து உங்களுக்கு ஒரு 11,600 இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேக்கன்சி. தமிழை வந்து படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து அறநிறுவனங்களில் வந்து வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம், அதுக்கப்புறம் பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காவலர் போஸ்ட்டுக்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி வந்து 11,200. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அடுத்து திருவழகை பொறுத்த வரைக்கும் 11,600 சம்பளம், ஒரு வேக்கன்சி. தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இப்படி நமக்கு டோட்டலாக ஒரு 5 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பம் வந்து 1/7/2025 அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து 18 வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 45 வயசுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கீழே வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட் லிங்க்கில் போயிட்டு கூட நீங்கள் வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷனையும் ஃபார்மையும் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் வந்து வந்து சேர வேண்டிய கடைசி நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 19/7/2025 அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ இதில் வந்து உங்களோட பேர் எழுதிருங்க, அதுக்கப்புறம் முகவரி, அடுத்து புகைப்படம், அடுத்து வந்து கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து உங்களோட கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க பாருங்கள், அதை மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு தொலைபேசி நம்பரு, அதுக்கடுத்து விண்ணப்பிக்கக்கூடிய பணியோட பேர் வந்து எழுதிருங்க. அடுத்து வந்து மருத்துவ சான்று நகல் வந்து இணைக்கப்பட வேண்டும், அதாவது காவல்துறை சான்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம், அடுத்து நாள் இடம் போட்டுருங்க. அடுத்து இணைக்கக்கூடிய சான்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கல்வி தகுதி சான்று, அதாவது உங்கள் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டு, மார்க் லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து சாதி சான்றிதழ், அடுத்து குடும்ப அட்டை நகல், ஆதார் நகல், அடுத்து சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலையிட்ட ஒரு உரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கீழே வந்து நிபந்தனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிபந்தனையை பொறுத்த வரைக்கும் திருக்கோயில் மூலம் வெளியிட்ட மாதிரி விண்ணப்ப படிவத்தில், இவங்க வெளியிட்ட மாதிரி விண்ணப்ப படிவத்தில் மட்டும்தான் உரிய சான்றோட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, இதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து வயசு வரம்பு நம்ம மேலேயே பார்த்தது தான் 1/7/2025 படி 18 வயசு வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கணும். அடுத்து விண்ணப்பதாரர்கள் வந்து தமிழில் நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதுதான். அதுக்கப்புறம் வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், இறை நம்பிக்கை கொண்டவராக. அடுத்து விண்ணப்பத்துடன் வந்து கல்வி தகுதிக்குரிய அந்த சான்று, அதுக்கப்புறம் பிற ஆவணங்களுக்கு சான்று ஒப்படைக்கப்பட்ட மட்டுமே அனுப்பப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மற்றது வந்து அனுப்பக்கூடாது. அடுத்து விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர் வந்து உடல் தகுதி தேர்வு பெற்று நகலுடன் விண்ணப்பிக்க வேண்டும். உடல் தகுதி தேர்வு அந்த நகல் வந்து நீங்கள் எடுத்து அனுப்பணும். அனைத்து பணியிடங்களுக்குமே கூடுதலாக காவல்துறை சான்றிதழும் பெற்று தான் நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மேற்கண்ட பணிகளுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கூடுதல் தகுதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருக்கோயிலில் வந்து காலங்காலமாக பின்பற்றி பணியாற்றி வந்த விவரங்கள் அடிப்படையிலேயே நிர்ணயம் வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நீதிமன்றத்தில் வந்து ஏதாவது உங்கள் மேலே கோர்ட்டில் வந்து கேஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நன்னடத்தையாகவோ அல்லது அமைதியாகவோ காப்பாற்றும் பிணையில் வந்து கட்டுப்படுத்தப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தான் ஓரளவுக்கு நம்ம பார்த்தது தான். இதை பார்த்துக்கோங்க. நான் இந்த pdf லிங்க்கை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.